நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு எனக்கு இப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. ஜானகி, மைதிலி, கார்த்தியோட ரீயூனியன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இன்றைக்கி எபிசோடில். அதுவும் இன்றைக்கி எபிசோடில் யார் யார் கவனிச்சிருந்தீங்கன்னு தெரியல. கார்த்தி வந்துட்டு மைதிலியை காப்பாற்றி உள்ள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுமே ஜானகியை பார்த்ததும் ஒரு ஷாக்கிங்கில் இருப்பார்ல. அடுத்து வந்துட்டு ஆப்போசிட்டில் தீபாவோட ஃபோட்டோ இருக்கும். தீபாவோட ஃபோட்டோ அப்படியே ஒரு பார்வை பார்ப்பாங்க வருங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சீனு. யார் யாரெல்லாம் நோட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஜானகி வேற சும்மா இருக்காமல் அவசரப்பட்டு மாப்பிள்ளை வாங்க சாப்பிட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்களா. இங்கே யாருக்கும் என்ன பண்ணுறேனே தெரியல, அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரேவதி வேற என்னது மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்க மைதிலி வந்துட்டு என்னத்த நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை ரேவதி, நீ வந்துட்டு அத்தைக்கு சொந்த பொண்ணு மாதிரி தானே, பொண்ணு மாதிரி தான் உன்னை நினச்சிட்டு இருக்காங்க, அதனால தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மைதிலி சரியாக சொன்ன ரேவதி, உன்னை வந்துட்டு என் சொந்த பொண்ணாக தான் நினைக்கிறேன், அதனால தான் உன் புருஷனை வந்துட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அப்படியாம்மா சரி சரி வாங்க, நான் எதுவும் நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேருமே வந்துட்டு சாப்பிட வைக்கிறாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்ல நல்லபடியாக சாப்பிட்டு சூப்பராக சமைச்சிருந்தீங்கம்மா, எனக்கு உங்கள் சமையல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வரணும், அடிக்கடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் அடிக்கடி வரோம், நீங்கள் எதுக்கும் பார்த்துருங்க, மறுபடியும் எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் தயங்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இப்போ வந்துட்டு நீங்கள் ராஜா கூட இனிமேல் எதுனாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதி அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, இப்போ தான் மைதிலி எனக்கு நிம்மதியாக இருக்குது, மாப்பிள்ளை வந்துட்டு இப்படி ரேவதியும் ஒன்றா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாத்த ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கார்த்தியை நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சைடில் வந்துட்டு தீபாவோட ஃபோட்டோவை வந்துட்டு பார்த்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த மகேஷ் இருக்கான்னா அவனை எப்படியாவது இடம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு கார்த்தியும் மயிலும் சேர்ந்து பிளான் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா கோர்ட்டில் வேற மகேஷை கண்டுபிடிச்சி கொண்டு வர சொல்லிட்டாங்க இல்லையா. ஒரு பக்கம் போலீஸ் வேற இவங்களை தேடிட்டு இருக்கு. கார்த்தி வந்துட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, அதனால நம்ம வந்துட்டு இதில் இன்வால்வ் ஆகிருக்கோம்னு தெரிஞ்சால் தேவையில்லாமல் வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. உடனே வந்துட்டு மயில் சொல்கிறாரு, எப்பா சே இந்த கர்மம் பிடிச்சவனை மறைச்சி வைக்கிறதுக்குள்ளேயும் போது போதுன்னு ஆயிடுச்சு, கண்டிப்பாக இந்த இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நம்மக்கிட்ட தான் இவன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த மாயா கத்துனாலும் கதறினாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, சீக்கிரம் கண்ணு முழிச்சு தொலைஞ்சானா இவன் அந்த மாயா கிட்ட பற்றி விட்டுட்டு பேசாமல் இருக்கலாம், இப்படி படுத்த படுக்கையாக கிடக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இன்னும் பிரச்சனை எதுவும் சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. என்னப்பா நீ நீ பாட்டுக்கு பிரச்சனை சரியாகலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க, அதான் இவனை கொண்டு வந்து மறைச்சு வச்சிட்டோம்ல, கண்டிப்பாக அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அதுக்குள்ளே இவனுக்கு வந்துட்டு உடம்பு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி மயில் சொல்கிறாங்க. நான் அதை பற்றி சொல்லலை, நம்ம துர்காவும் நவீனும் சேர்ந்து கோயிலில் வச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்டதும் மயிலே ஷாக் ஆயிடுறாங்க. ஏப்பா என்னப்பா இது சகல உண்மையை தான் சொல்கிறியா, கல்யாணம் அம்மா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அத்தை எங்கே வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு பயத்தில் போய் கோவிலில் வச்சு இப்படி பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நான் தேட போனேன்ல, அப்போ தான் போய் பார்த்தேன். நான் தான் வந்துட்டு அத்தைக்கிட்ட சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன், அவசரப்பட்டு இப்படி முடிவெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓஹோ, அதனால தான் அன்னைக்கு சின்னத்தை கண்ணில் தாலி பட்டுச்சா, அப்போ வந்துட்டு சின்னத்தை கண்ணு பயங்கர ஷார்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச, என்னப்பா சகல நீ இப்படி வந்துட்டு எல்லா பிரச்சனையும் இழுத்து உன் தலையில் போட்டுக்கிற, இப்போ தான் இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா அதை கொண்டு போய் நம்ம என்ன செய்யறது, கல்யாண வேலை வேற மடமடன்னு அங்கே அத்தை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளோதான், எப்பா எனக்கே தலை சுத்துதுப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க. இது என் குடும்பம், எப்படியாவது என் குடும்பத்தை நான் தானே பார்த்துக்கணும், துர்காவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், இப்போ இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அவள் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரிதான்ப்பா, இப்போ நீ அத்தை எப்படி சமாளிக்க போகிற, அது இல்லாமல் நம்ம சின்னத்தை வேற ஒன்று கூடயே தொத்திட்டு இருக்கு பாரு, அதுவே போதும் நம்ம அத்தையை ஏற்றி விடுறதுக்கு அப்படின்னு சொல்ல, இப்போ அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல, எப்படியாவது அத்தையை சம்மதிக்க வைக்கணும், அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. என்னப்பா பிளானு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எதுவும் பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்ல, சேச்சா அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் கார்த்தி வெளியில் வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.